Welcome friends, Siragadikka Aasai நாளைக்கு எபிசோட்ல மனோஜ் அந்த எலுமிச்சம்பழத்தை நினைச்சு பயந்துட்டே இருக்கிறாரு. விஜயாட்ட போய் சொல்றாரு, அந்த எலுமிச்சம்பழம் பறந்து வர மாதிரிலாம் எனக்கு தோணுதுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சொல்றாரு. அந்த பழம் வீட்டுல இருந்தா தானே பிரச்சனை, அதை தூக்கி நம்ம வெளியில போட்டுடலாம் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே யாருக்குமே தெரியாம அந்த பழத்தை எப்படியாவது எடுத்து வெளியில போட்டுடலாம் அப்படின்னு எடுக்கிறாங்க. பூஜை ரூம்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் வெளியில வரத இப்ப முத்து பாத்துடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. முத்து சொல்றாரு, இந்த எலுமிச்சம்பழத்தை நான் ஏன் வீட்டுல கொண்டு வந்து வச்சேன்னு இப்ப புரியுதாப்பா அப்படின்னு கேக்குறாரு. நான் சொன்னேன்ல நகையை மாத்துனவங்க மாட்டுவாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. மனோஜும் விஜயாவும் இப்போ கையும் களவுமா சிக்கிட்டாங்க. ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு மனோஜ்ட்டு கேக்குறாரு அண்ணாமலை. கடையில இருந்து ஒருத்தன் பொருள் வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டான்ப்பா, டீலர்கிட்ட உடனே காசு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதனாலதான்ப்பா இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். சாரிப்பா அப்படின்னு சொல்றாரு மனோஜ். என்னடா சாரி சொல்ற, திருட்டு புத்தி ஒண்ணு விட்டு போகாதா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மனோஜை நல்லா அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. மனோஜ் அடி வாங்குறத பார்த்த விஜயாவுக்கு மனசே கேட்கல, வேணாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை விஜயாட்ட சொல்றாரு, நீலாம் ஒரு மனுஷியா, மொத ஒன்னதான் அடிக்கணும் அப்படின்னு விஜயாவை அடிக்கிறதுக்கே கை ஓங்கிடுறாரு. ஆனா முத்து அண்ணாமலைய விஜயாவை அடிக்க விடாம தடுத்துடுறாரு. மனோஜ் மேல இருக்கிற பாசத்தினாலதான் அம்மா இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. ரோகிணி முத்துட்ட சொல்றாங்க, இவர் ஏதோ பயத்துல தெரியாம பண்ணிட்டாரு, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டாரு அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. கண்டிப்பா மனோஜ் பிசினஸ்ல சம்பாதிச்சு இந்த நகையை திருப்பி கொடுத்துடுவாரு அப்படின்னு ரோகிணி வாக்கு கொடுக்குறாங்க.